நாள் 4, மாயாஜால ஆரோக்கியம். என்னை அன்னை போல் பார்த்து கொள்ளும் என் மகள் சஹானாவிற்கும், நண்பனிடம் பழகுவது போல பழகும் என் சின்ன குட்டி ரக்ஷனாவிற்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நமக்கு போதுமான அளவு கல்வி அறிவு, வேலை, செல்வம், உறவுகள், கார், வீடு அனைத்தும் இருந்தாலும் கூட இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் வேணும் தானே? நல்ல ஆரோக்கியத்தை பெறுவதற்கு என்ன பண்ணணும்? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வணக்கம். பிரபஞ்ச பேராற்றல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 8 மணி நேர தூக்கம், சமச்சீர் உணவு, சீரான உடல் எடை, உடற்பயிற்சி, தியானம் இவைகளை பின்பற்றும் ஒரு சரியான நபருக்கு கூட தனது ஆரோக்கியத்தை பற்றிய நன்றி உணர்வு இல்லை என்றால் அவருடைய ஆரோக்கிய பயணம் முழுமை பெறுமா என்பது சந்தேகம்தான். ஒருவருடைய வாழ்க்கை முறை சரியாக இருந்தாலும் கூட முழுமையான நிறைவான ஆரோக்கியத்தை பெறுவதற்கு நன்றி உணர்வோடு இருப்பது அவசியமாகிறது. நாம் பிறந்ததிலிருந்து இடைவிடாமல் துடிக்கும் இதயத்திற்கு நன்றி. தொடர்ந்து சுவாசிக்க உதவும் நம் நுரையீரலுக்கு நன்றி. இந்த உலகத்தை, இயற்கையை காண உதவும் நம் அழகிய கண்களுக்கு நன்றி. இன்னிசையை, பேச்சை கேட்க உதவும் காதுகளுக்கு நன்றி. என் திறமையை உலகிற்கு எடுத்துரைக்கும் CPU எனது மூளைக்கு நன்றி. இரத்தத்தை சுத்திகரிக்கும் என் சிறுநீரகத்திற்கு நன்றி. நினைப்பதை திருத்தமாக பதிவு செய்யும் என் குரல் வளைக்கு நன்றி. அனைத்து வேலைகளையும் செய்ய உதவும் என் கை கால்களுக்கு நன்றி. நமது உடலை நேராக செயல்பட வைக்கும் எலும்புகளுக்கு நன்றி. முழு உடலையும் பாதுகாக்கும் போர்வை போன்ற தோலுக்கு நன்றி. இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. உதாரணத்திற்கு blood, tissue, cell, bone marrow, nerve, glands etcetera. இதில் எது சரியாக இல்லை என்றாலும் நமது வாழ்வு கசக்கும். உதாரணத்திற்கு மூட்டு வலி வந்தவருக்குத்தான் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் செல்வது எவ்வளவு சிரமம் என தெரியும். பயிற்சி 4. ஒரு அட்டையை எடுத்து ஆரோக்கியம் என்னும் பரிசு என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறது என எழுதி அதை கண்ணில் படும்படி அருகில் வைத்துக்கொண்டு அடிக்கடி பார்த்து படிக்கவும். நம் அவசர உலகில் தினமும் ஒரு நிமிடம் செலவு செய்து நம் உடல் உறுப்புகளுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you to all. Bye. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.